ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் வந்து நம்ம தினமும் யூஸ் பண்ணுற ஃபோனோட பேட்டரி லைஃப் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட வேறு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும், நீங்கள் உடனே பார்க்கலாம். ஓகே, அது எப்படின்ற இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஃபோன் வாங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா பேட்டரி லைஃப் பக்காவாக இருந்திருக்கும். ஆனால் போக போக நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், மெயின்டெனன்ஸ் பொறுத்து அது பேட்டரி லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்க ஆரம்பிக்கும். அது எதனால், எந்தெந்த காரணத்தினால, அதை எப்படி சரி பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மெயின் விஷயம் என்னென்னா, ஃபோன் புதுசாக வாங்கும் போது அது கூட அதுக்கான சார்ஜர் ப்ளஸ் அடாப்டர் அதை கொடுப்பாங்க. அதில் மட்டுமே சார்ஜர் போட்டிங்கனாலே ஓரளவுக்கு லைஃப் மெயின்டைன் ஆகும், பேட்டரியோட லைஃபு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் charge போடுறோம், அது எந்த அளவுக்கு charge பண்ணுறோன்றதை பொறுத்து ரெண்டாவது பாயிண்ட். இந்த மாதிரி ஒரு முக்கியமான 5 பாயிண்ட்டை நம்ம கண்டென்ட்டாக எடுத்து வச்சிருக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் ஃபோனோட பேட்டரி லைஃப் வந்து பக்காவாகிடும். அதனால் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். இதில் ரெண்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டும் ஆட் பண்ணியிருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்கள் பேட்டரியோட லைஃப் வந்து 2லேருந்து 3 நாள் வரைக்கும் கேரண்டீடாக வரும். அதை நீங்கள் என்னன்ற வீடியோ வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணால் தான் தெரியும். அதேமாதிரி சொல்கிற டெக்னிக்கை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒய்ஃபை, ப்ளூடூத், லொக்கேஷன் இந்த மாதிரி அன்வான்டான பர்மிஷன் கொடுக்குற இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. முக்கியமாக அந்த லொக்கேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அதுதான் ஏகப்பட்ட சார்ஜர் இருக்கும். தேவைன்னா மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கலாம் இதெல்லாம். மற்றபடி லொக்கேஷன் நம்ம ஒரு மேப் பார்க்குறோமோ அந்த டைம்லாம் நீங்கள் யூஸ் பண்ண பார்த்து உங்களுக்கு நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து சார்ஜர் இருக்கும். அதாவது லொக்கேஷன் ஆன் பண்ணி வச்சா மட்டுமே ஆட்டோமேட்டிக்காக சார்ஜர் ரன்னிங்கில் பேக்ரவுண்டில் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் மெயின் வந்து லொக்கேஷன் ஆஃப் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக சார்ஜர் போடுறது அந்த மாதிரியும் போடக்கூடாது. அதாவது லாங் டைம் சார்ஜர் போட பார்த்து பேட்டரியோட லைஃப் டவுன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிற வரைக்கும் யூஸ் பண்ணி அந்த லாஸ்ட் டைமில் வந்து சார்ஜர் போட அதுவுமே பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வந்து 30 பாயிண்ட்லேருந்து 90 பாயிண்ட்டுக்குள்ளே, அதாவது 30 பாயிண்ட் சார்ஜர் போட்டு 90 பாயிண்ட்டில் ரிலீஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓன் சார்ஜர் இல்லாமல் மற்றவங்க சார்ஜர் யூஸ் பண்ணி சார்ஜர் பண்ண பார்த்து சார்ஜருமே சீக்கிரமாக ஆகாது. அது இல்லாமல் பேட்டரி லைஃப்பும் அடி வாங்கும். அதனால் எப்பயுமே ஓன் சார்ஜர் யூஸ் பண்ணுங்கள். அதாவது அந்த மொபைல் இப்போ ரெட்மி மொபைல்னால் ரெட்மி மொபைலுக்கு அந்த சார்ஜர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணாலே ஓரளவுக்கு பேட்டரி லைஃப் நல்லாவே வரும். மொபைல் அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சார்ஜர் ஏறணும்னா ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி சார்ஜர் போட்டுருங்க. உங்களுக்கு ஃபோனை ஆஃப் பண்ணி சார்ஜர் போட பார்த்து பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்க எந்த ஒரு ஆப்ஷன் ரன் ஆகாது. அதனால் சார்ஜருமே ஃபாஸ்ட்டாக ஆகிடும். நார்மலாக ஏறத்துக்கும் அந்த ஆஃப் பண்ணி போடுறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால் சடனாக உங்களுக்கு சார்ஜர் ஏறணும், அந்த நார்மல் ஸ்பீடோட கொஞ்சம் அதிகமாக ஏறணும்னா ஆஃப் பண்ணி சார்ஜர் போட்டுருங்க. அடுத்து இந்த ஒரு ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் பேட்டரி லைஃப் வந்து 3லேருந்து 4 நாள் வரைக்கும் வரும். அதாவது ஒரு சார்ஜர் போட முடியாத ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கிறீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கிங்க. அதாவது மேலே அந்த ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பேட்ரி சேவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 நாள் வரைக்கும் யூசேஜ் பொறுத்து வரும். அது பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா அல்ட்ரா பேட்ரி சேவர்ன்ட்டு, அதை ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பேக்ரவுண்டில் எந்தெந்த ரன் ஆகுதோ அது எல்லாமே ஆஃப் ஆகிடும். டைமிங்லேயே வந்துடும். நம்ம எத்தனை பர்சன்டேஜ் சார்ஜர் இருக்குதோ, எனக்கு வந்து ஃபுல்லாக பண்ணால் 90 மணி நேரம் வரும்.
இந்த மாதிரி டைமிங்கில் வந்து எல்லாமே பேக்ரவுண்டில் வந்து கட் ஆஃப் ஆகிடும். ஆகிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு 5 ஆப் மட்டும் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிற மாதிரி வரும். அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த நம்ம முக்கியமான டயலிங்கு, அப்புறம் வந்து மேப்பு, அப்புறம் வாட்ஸ்அப்பு, எது உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம். அதிகபட்சமாக ஒரு 5 ஆப் மட்டும்தான் ஃப்ரண்ட்டில் நம்ம எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அதாவது அந்த ஆடு கொடுத்து ஃப்ரண்ட்டில் ஒரு 5 ஆப் மட்டும் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். மற்றபடி மேலேருந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அதிக ஆப்ஷன் வராது. இந்த ஸ்க்ரீனில் வந்து பேட்ரி வந்து 90% இருக்கும். இதுலேயுமே நம்ம அந்த அல்ட்ரா பேட்டரி சேவர் மோடை ஆன் பண்ணி பார்ப்போம், இது எத்தனை மணி நேரம் காட்டுதுன்ட்டு. ஏன்னா 93%ன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதில் எத்தனை மணி நேரம் காட்டுதுன்னு பாருங்கள். அதாவது ஃபுல்லாக 100% சார்ஜர் பண்ணால் அது வந்து ஒரு 80லேருந்து 90 மணி நேரம் கிட்ட வரும். அதாவது நமக்கு வந்து தேவையான ஆப்ஷன் மட்டும், ஒன்லி எமர்ஜென்சினா ஒரு கால் பண்ணுறதோ, ஒரு டெக்ஸ்ட் பண்ணுறதோ, மற்றபடி மேப் யூஸ் பண்ணுறதோ, இதுக்கு மட்டும் யூஸ் ஆகும். அதாவது 79 மணி நேரம் வருது பார்த்தீங்களா? அந்த 10%க்கு ஒரு 10லேருந்து ஒரு 5 மணி நேரம் கூட வரட்டுமே, ஒரு 85 மணி நேரம். அது சாலிடாக ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் போய்ட்டு நீங்கள் லாக் ஆகிட்டீங்க, சார்ஜர் போட முடியலன்னா இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வெளில வரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸிட்டுன்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இது வந்து வேறு ஏதாவது தேவைன்னா 5 ஆப் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம் சொன்னோம் இல்லைங்களா, அது ஆட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வெளில வரதுக்கு எக்ஸிட்டுன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இதுலேருந்து வெளில வந்துடும். அதான் நார்மலாக நம்ம ஃப்ரண்ட்டில் எப்பயும் போல் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சியாக நீங்கள் எங்கேயாவது இருக்கீங்க, சார்ஜர் போட முடியல அப்படின்ற இதில் ஆப்ஷனில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி மேலேருந்து ஸ்க்ரோல் பண்ணாலுமே உங்களுக்கு அதிக ஆப்ஷன் வராது. இதுலேயுமே பேக்ரவுண்டில் ரன் ஆகிறது எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். அதனால் இன்னுமே சார்ஜஸ் நல்லா மெயின்டைன் ஆகும். அதனால் சார்ஜர் போட முடியலன்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்கிங்க நார்மலாக. மற்றபடி நமக்கு பேக்ரவுண்டில் ஓடுறது மட்டும்தான் க்ளோஸ் ஆகுமே தவிர மீதி இந்த கால்ஸ் பண்ணுறது மற்றதெல்லாம் எல்லாம் பண்ணிக்கலாம். மறுபடியும் இப்போ ஃப்ரண்ட்டில் வந்துடும். அந்த எக்ஸிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் நார்மலாக எப்பயும் போல் வந்துடும். இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. நானுமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன் நான். இந்த ஆப்ஷன் நல்லாவே ஒர்க் ஆகுது. தேவைன்னா இதை யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ காட்டுற செட்டிங்ஸ் எல்லாமே ஆனில் இருந்தால் நான் ஒன்ஸ் எல்லாத்தையும் ஆன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஆனில் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட்லேருந்து ரன் ஆகிறத வந்து ஆஃப் பண்ணுறேங்க. ஜஸ்ட் இது இன்டர்நெட், வைஃபை, ப்ளூடூத், அதை லொக்கேஷனு, டார்க் மோடு, வைப்ரேஷன், hotspot, இதை தவிர வேறு எது ஆனில் இருந்தாலும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா பேக்ரவுண்டில் அது ரன் ஆகிட்டு இருக்க தேவையில்ல. தேவைன்னா மட்டும் அதை ஆன் பண்ணி யூஸ் பண்ணிங்க, அதுக்கான தேவைன்னா மட்டும். மற்றபடி அது ஆன்லேயே இருந்துச்சுன்னா அதிலே உங்களுக்கு பேட்ரி வந்து டவுன் ஆகும். இப்போ ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ சொன்னது எல்லாமே ட்ரை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு பேட்டரியோட பர்சன்டேஜ் நல்லா சேவ் ஆகிறது தெரியும். அது இல்லாமல் போனஸாக இன்னும் ஒரு 2-3 செட்டிங்ஸ் சொல்கிறேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஒன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தேவைன்னா மட்டும் ஆன் பண்ணிக்கலாம்.
அடுத்து இது இல்லாமல் வேறு எந்தெந்த மெத்தட்லாம் இதை பேட்ரி சேவர் சேவ் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட் பண்ணுறீங்க, அதாவது ஒரு மெசேஜோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஒரு நார்மல் மெசேஜோ டெக்ஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த கீபோர்டில் வந்து ஒரு சவுண்டும் ப்ளஸ் வந்து வைப்ரேஷனும் இருக்கும். அதாவது நம்ம டிஃபால்ட்டாகவும் இருக்கும், நம்ம மேனுவலாகவும் வச்சுருப்போம். அதெல்லாமே வந்து ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா இன்னுமே பேட்ரி வந்து சேவ் ஆகும், அதாவது சார்ஜர் இன்னும் நிற்கும். அதை நோட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்கிற வால்பேப்பர், அது லைவ் வால்பேப்பராக இருக்கட்டும் இல்லை ஹெச்டி அந்த மாதிரி வால்பேப்பராக இருந்ததுன்னா தீம்ஸ் அந்த மாதிரி மாற்றி அந்த மாதிரி லைவாக விழுற மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயுமே மேக்ஸிமம் பர்சன்டேஜ் சார்ஜஸ் வந்து இழுக்கும். அதனால் மோஸ்ட்லி அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு சும்மா ஒரு நல்ல வால்பேப்பரை மட்டும் வச்சுக்கிங்க. இந்த மாதிரி 3Dயில் இருக்கிறது இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜர் வந்து மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ கன்சியூம் ஆகுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக ட்ரை ஆகிடும் பேட்ரி. அதனால் இது மெயின், இது ப்ளஸ் வந்து லொக்கேஷன், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கீபோர்டில் இருக்கிற வைப்ரேஷன் அண்ட் சவுண்ட், இது மூணுமே நீங்கள் மெயினாகவே இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே உங்கள் பேட்ரி லைஃப் சேவ் ஆகிறது வந்து நல்லாவே நீங்கள் ரியலைஸ் பண்ணலாம். அதனால் மோஸ்ட்லி இதெல்லாம் மெயினில் வச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பு, அதாவது பேட்ரி சேவருக்குன்னு நிறைய ஆப்லாம் இருக்குது ப்ளே ஸ்டோரில். அதெல்லாம் கூட எல்லோரும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, இதை ட்ரை பண்ணால் பேட்ரி வந்து சேவ் ஆகும் அப்படின்ற எண்ணத்தில். தயவுசெய்து அதெல்லாம் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அது எதுவுமே சேவ் பண்ணாது. அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து அதுதான் பேட்ரி வந்து இன்னும் அதிகமாக கன்சியூம் பண்ணும். அதனால் அந்த ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணாத இருக்கிறது நல்லது. நான் சொன்ன இந்த டெக்னிக்கே யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால் இந்த மாதிரி பேட்ரி சேவர் அந்த மாதிரி ஆப்லாம் இருந்தால் அன்இன்ஸ்டால் பண்ணுறேங்க. தேவையில்லாத ஆப்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த ஆப் தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? மெயின் இந்த பேட்ரி சேவர்லாம் எதுவுமே இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. அதனால் ஒரு பேட்டரியுமே சேவ் ஆகாது. அதுக்கு மாறாக வந்து அதிகமாக தான்.